Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். isha yoga மையத்துக்குள்ள ஒரு 150 பேர் காவல்துறை, சமூக நல பாதுகாப்புத்துறை, குழந்தைகள் நலத்துறைன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நான் ஆல்ரெடி உங்களுக்கு அப்டேட்டா கொடுத்துருந்தேன். அந்த விசாரணை அப்படிங்கிறது எந்த அடிப்படையில தொடங்குச்சு அப்படின்னா, சென்னை ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவை போடுறாங்க. என்ன அப்படின்னா, isha yoga மையத்து மேல நிறைய கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது வருது. ஸோ உள்ள போயிட்டு உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, அது ஒரு மர்ம தேசம் மாதிரி வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியுது, உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க. அந்த அடிப்படையில கோவை காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில ஒரு 6 டீம் ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் உள்ள போயிட்டு அந்த விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்த கேஸ்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த விசாரணை நடத்தினாங்களே அதை உடனடியா நிறுத்தணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் இந்த விசாரணை அப்படிங்கிறத இப்போது நிறுத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இத மாதிரி ஒரு மத நம்பிக்கைக்குரிய ஒரு இடத்துல போயிட்டு காவல்துறை உள்ள போறதோ இல்ல வந்து ராணுவம் உள்ள போறதோ சரி கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம பாக்குறப்போ இந்த வழக்கு வந்து ரொம்ப அவசர வழக்காக எடுத்து விசாரிக்கப்பட்டிருக்கு. 2 நாள் இங்க விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதே சூழல்ல அடுத்த நாள் வியாழக்கிழமை நேத்தி அக்டோபர் 3ஆம் தேதி இந்த கேஸ் வந்து உச்ச நீதிமன்றத்துல அவசர வழக்கா எடுத்து விசாரிக்கப்பட்டு இப்போ இந்த விசாரணை அப்படிங்கிறது முற்றிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கேஸா இருந்தாலும் 2 நாள்ல அது அவசர வழக்கா லிஸ்ட் ஆகுமா அப்படின்னு ஆகாது. பட் இந்த வழக்கு அவ்வளவு அவசரமா எடுத்து விசாரிக்கப்பட்டிருக்கு. அப்பனா எந்த அளவுக்கு sadhguru அவர்களுக்கு வந்து இந்தியா முழுக்க அந்த பொலிட்டிக்கல் பவர் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. என்ன நடந்திருக்கு, சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, ஹைகோர்ட் சொன்னதுல என்ன தவறு அப்படின்னு ஓவராலா என்ன இந்த விஷயத்துல நடந்திருக்கு அப்படின்னு பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் ஹைகோர்ட் ஏன் இந்த உத்தரவை போடுறாங்க? அதாவது isha yoga மையம் அப்படிங்கிறது வெளிநாடுகள்ல இருந்து கூட நிறைய பேர் வந்து இங்கே தங்கி இருந்து அங்கே தொண்டாற்றக்கூடிய வேலைகள் செய்யக்கூடிய ஒரு இடமா இருக்கு. ஸோ அந்த இடத்துல ஏன் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் ஒரு உத்தரவை போடுறாங்க அப்படின்னா, பொதுவா சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்த வழக்கு என்ன அப்படின்னா, பேராசிரியர் காமராஜர் அவங்களுடைய மகள் 2 பேரும் வந்து அங்க யோகா கத்துக்க போறாங்க. பட் அவங்க அங்கேருந்து வரல, நான் அங்கேயே இருக்கேன், நான் சன்னியாசம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்காங்க. ஸோ இந்த வழக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வழக்கோட ஹியரிங் அப்படிங்கிறது இப்போ சென்னை ஹைகோர்ட்ல வந்தது. ஸோ அப்போ அந்த வழக்கை விசாரிச்ச அங்க இருந்தக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சிவஞானம், சுப்பிரமணியம் இவங்க 2 பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கும் இருக்கட்டும், இதை தாண்டி இன்னும் நிறைய வழக்குகள் வந்து isha yoga மையத்து மேல இருக்கு. குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா, டாக்டர் சரவணமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து ஒரு 12 சிறுமிகளை வந்து இத மாதிரி பாலியல் ரீதியா துன்புறுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு வழக்கு இருக்கு. இதை தாண்டி இன்னும் நிறைய வழக்குகள் இருக்கு. அது இன்னைக்கு மட்டும் வந்ததில்ல, பல வருடங்களாக isha yoga மையத்து மேல அங்க உள்ள கொலை நடக்குது, அங்க எல்லாரும் சிறுமிகள் எல்லாரும் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் வந்து வெளியில பேசப்படுது. ஸோ உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு மக்களுக்கு தெரிய வரணும் அப்படிங்கிற அடிப்படையில சென்னை உயர்நீதிமன்றம் இதை மாதிரி ஒரு உத்தரவை போடுறாங்க. உள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடியவங்களாம் அவங்களுக்கு பிடிச்சுதான் உள்ள இருக்காங்களா, இல்ல அவங்கள கட்டாயப்படுத்தி உள்ள வச்சிருக்காங்களா அப்படிங்கிற அடிப்படையில இந்த உத்தரவு அப்படிங்கிறத போடுறாங்க. பட் சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்த வழக்கு அப்படிங்கிறது அந்த காமராஜர் வந்து சொல்றாரு, என்னுடைய மகள்கள் வந்து உள்ள இருக்காங்க, அவங்கள எங்கள்கிட்ட மீட்டு கொடுங்க அப்படின்னு. பட் அந்த டைம்ல இந்த கேஸோட சேர்த்து மொத்தமா என்ன நடந்துட்டு இருக்கு, என்னென்ன வழக்கு isha yoga மையத்து மேல இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் உள்ள போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு எங்களுக்கு வந்து அக்டோபர் 4ஆம் தேதி என்ன உள்ள நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு சப்மிட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஒரு உத்தரவை போடுறாங்க. இந்த டைம்ல தான் sadhguru அவர்கள் வந்து ரொம்ப அவசர அவசரமா உச்ச நீதிமன்றம் போறார். அவரு தரப்புல மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹித்தி தான் வந்து ஆஜராகிறார். ஸோ அங்க போறப்போ இந்த ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது தொடங்குது. ஃபர்ஸ்ட் முகுல் ரோஹித்தி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த விசாரணையை உடனடியா நிறுத்தணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இங்க பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் எப்படி இந்த அளவுக்கு வந்து வைரல் ஆகாம விட்டுது அப்படின்னு தெரியல. பட் வேற ஏதோ ஒரு நியூஸால இந்த விஷயம் டைல்யூட் ஆயிருக்கலாம். ஏன்னா isha yoga மையத்துக்குள்ள போயிட்டு விசாரணை நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா isha yoga மையத்துக்கு இந்தியாவோட பிரசிடென்ட் வருவாங்க, இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ப்ரீஷியஸான இடம் அப்படின்னு வெளியில இருந்து பார்க்கக்கூடியவங்க நினைக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அங்க போயிட்டு இதை மாதிரி போலீஸ் வந்து விசாரணை நடத்துறது அப்படிங்கிறது செய்யக்கூடாத விஷயம். ஸோ இந்த விசாரணையை உடனே தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விசாரணையை உடனடியா நிறுத்தணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அது ஒரு மத நம்பிக்கைக்கு உரிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்த உள்ள போயிட்டு காவல்துறையோ ராணுவமோ விசாரணையே நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பை சொல்றாங்க. இது ரொம்பவே ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா என்ன ஒரு இடமா இருந்தாலும் அங்க ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னு தொடர்ச்சியா குற்றச்சாட்டுகள் வரப்போ உள்ள போய் விசாரணை நடத்தினா மட்டும்தானே உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயமே தெரியும். ஆனா அதை மாதிரி உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறது எந்த அடிப்படையில இந்த வாதம் வைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வியே இருக்கு. அதே மாதிரி உள்ள போய் விசாரிக்கணும் அப்படின்னா நீதிபதிகள் யாராவது ரிட்டையர்டான நீதிபதிகளா இருக்கலாம், இல்ல கீழே செஷன் கோர்ட்ல இருக்கக்கூடிய ஏதோ நீதிபதிகள் வேணா உள்ள போயிட்டு விசாரிக்கலாம். பட் இதை மாதிரி விஷயத்துல உள்ள போய் விசாரிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே டைம்ல சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த டாக்டர் சரவணமூர்த்தி வந்து உள்ள இருக்கக்கூடிய சிறுமிகளை வந்து இதை மாதிரி 12 சிறுமிகளை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தி இருக்கார். ஸோ அந்த விஷயமும் உச்ச நீதிமன்றத்தில் பேசப்படுது. அப்போ இங்க isha yoga மைய தரப்புலேருந்து வாதாடக்கூடிய முகுல் ரோஹித் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த சரவணமூர்த்திக்கும் isha yoga மையத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் வந்து இங்க வேலை செய்த ஒரு ஆள், இங்க தங்கியோ அதை மாதிரி எதுவுமே செய்யல. ஸோ அவருக்கும் இந்த isha yoga மையத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா நாளைக்கு இந்த கேஸ் விசாரணை போறப்போ ஒருவேளை அவர் இங்க தான் தங்கியிருந்தாரு அப்படின்னு கூட தெரிய வரலாம். ஸோ நீங்க பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றப்போ அவரு மூத்த வழக்கறிஞர் இல்ல இல்ல அவருக்கும் இந்த isha yoga மையத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த காமராஜர் அவருடைய மகள்கள் 2 பேர் உள்ள இருக்காங்கன்னு சொன்னல, சோ அந்த விஷயமும் உச்ச நீதிமன்றத்தில் ஆர்குமெண்ட்டுக்கு எடுத்து கொள்ளப்படுது. சோ அங்க அந்த காமராஜரோட மகள்கள் 2 பேர்ல ஒருத்தவங்க வந்து ஆன்லைன்ல வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்ல வராங்க. சோ அங்க பேசி முடிச்சுட்டு இந்த விஷயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க 2 பேருக்கிட்டையும் நீங்க உள்ளேயே போய் விசாரணை நடத்துங்க, ஆனா போலீஸோ இல்ல மிலிட்டரியோ போக கூடாது, இருக்கக்கூடிய நீதிபதிகள் ரிட்டையர்ட் ஆனவங்க அது சம்பந்தமா இருக்கக்கூடிய நீதித்துறையை சார்ந்தவங்க உள்ள போயிட்டு அவங்கள்ட்ட விசாரணை நடத்துங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த அடிப்படையில் இந்த வழக்கு அப்படிங்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு அடுத்த ஹியரிங் அப்படிங்கிறது அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உயர் நீதிமன்றம் இதை மாதிரி ஒரு உத்தரவு அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. பட் இந்த விஷயத்தை உச்ச நீதிமன்றம் உடனடியா ஹைகோர்ட் சொன்னது தவறு, அது ஒரு உத்தரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி உடனடியா ரத்து பண்ணிட்டு அதுவும் உள்ள யாரும் போகவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்க விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஷாக்கா இருக்கு. சத்குருக்கு இந்தியாவுல எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் பவர் இருக்கு, எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு பவர்ஃபுல் பர்சனா இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை தான் நமக்கு காமிக்குது. ஏன்னா ரெண்டே நாள் விசாரணை, அதுக்குள்ள அங்க சுப்ரீம் கோர்ட் போயிட்டு இந்த விசாரணை அப்படிங்கிறது தடுத்து நிறுத்தப்படுது, அவசர வழக்கா இந்த வழக்கு எடுத்து விசாரிக்கப்படுது அப்படின்னா ஸோ isha yoga மையத்துக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிற சந்தேகத்தை தான் இன்னும் அதிகப்படுத்துது. isha yoga மையத்துக்குள்ள என்ன நடக்குது, அது உள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே டிரான்ஸ்பரண்டா வெளியில தெரியறதே இல்லையே அப்படின்னு பல வருடங்களா பல பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. நமக்குமே அதுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வந்தா பரவாயில்ல, தொடர்ச்சியா வருஷத்துக்கு ஒரு குற்றச்சாட்டு, ஏதாவது சிறுமிகள் பாதிக்கப்படுறாங்க, இல்ல யாரோ கொல்லப்படுறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வருது. மூளைச்சலவை பண்றாங்க, பணக்கார பெண்கள்லாம் மூளைச்சலவை பண்ணி அவங்களுடைய சொத்தை வந்து isha yoga மையம் வந்து சொந்தமாக்கிக்குது அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு. யானைகள் வழித்தடத்துல தான் இந்த isha yoga மையமே உருவாயிருக்கு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் இருந்தும் ஒரு வழக்கு கூட அதை ஸ்ட்ராங்கா போனதே கிடையாது. ஏதோ ஒரு டைம்ல டைல்யூட் ஆகி அதோட ஷேப் அப்படிங்கிறது மாறி போயிட்டு இருக்கப்போ isha yoga மையத்துக்குள்ள ஏதோ நடக்குது அப்படிங்கிற காமனா பார்க்கக்கூடிய நமக்கே இவ்வளவு சந்தேகம் வரப்போ கண்டிப்பா இது உச்ச நீதிமன்றத்துக்கும் வந்திருக்கும். பட் என்ன காரணத்துக்காக இப்போ இந்த விசாரணை அப்படிங்கிறது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியல. ஒருவேளை அக்டோபர் 18ஆம் தேதி திரும்ப ஹியரிங் வருது. ஸோ இந்த வழக்குல என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா நான் ஃபாலோ பண்ணி அப்டேட்டா உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கும் isha yoga மையத்துக்குள்ள ஏதோ நடக்குது, அது நல்ல விஷயமா கூட இருக்கலாம், நாம அங்க உள்ள தவறு நடக்குது அப்படின்னு சொல்ல வரல. பட் இந்த விஷயத்துல ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய எல்லாருடைய ஒரு எண்ணமாகவும் இருக்கு. ஸோ அதை தான் நாம ஃபாலோ பண்ணி வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வழக்குல என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பா அப்டேட்டா கொடுக்குறேன். அக்டோபர் 18ஆம் தேதி இந்த வழக்கு திரும்ப விசாரணைக்கு வரப்போ இதை பத்தி பேசுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.